அத்தனை பேரையும் அவங்க செய்கின்ற நல்ல செயல்களால பொங்கல் ஹாலிடே ரொம்ப லென்த்தியா முடிஞ்சு இன்னையோட முடியுது. எல்லாரும் ரெஸ்ட் எடுக்கணும்னு தான் நினைப்போம். பட் அதையெல்லாம் தாண்டி இத்தனை பேர் வந்து இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் உட்காந்துருக்கீங்கன்னா அது உங்களுடைய தமிழ் ஆர்வத்தையும் இந்த ஆசிரியர் பேர்ல நீங்க வச்சிருக்கிற அன்பையும் அது காட்டுது. உங்க எல்லாருக்கும் என்னுடைய தமிழ் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அறிவோம் அப்படின்ற இந்த புத்தகத்தை அறிமுகம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. முன்னாடி காலங்கள்லாம் நம்ம பார்க்கும்போது தமிழ் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. சங்க காலங்கள்ல தமிழுடைய பெருமை தொன்மை எல்லாமே நல்லா இருந்துச்சு. இடைப்பட்ட காலங்கள்ல ஆங்கில மோகத்தாலையும் இல்ல பிறமொழி கலப்பாலையும் தமிழ் வந்து அதோடைய தன்மையை கொஞ்சம் கொஞ்சமா இழந்துட்டு இருந்துச்சு. ஆனா மறுபடியும் இப்ப ஒரு கடந்த ஒரு 10-5 வருடங்களா பார்த்தோம்னா தமிழ் மீண்டும் வந்து தழைக்க துவங்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். முன்னாடி ஒரு 1000 பேருக்கு ஒருத்தர் வந்து தான் வந்து எழுத்தாளராகவோ கவிஞராகவோ நம்மளுக்கு தெரிய வருவாங்க. அதுக்கு அடுத்த காலகட்டத்துல இயற்கையை நேசிக்கிறவங்களும் அப்புறம் காதலிக்கிறவங்களாம் வந்தாங்க. அதனால அவங்க கவிதை எழுத ஆரம்பிச்சாங்க. ஸோ 100 பேர்ல ஒருத்தங்க வந்து ஒரு கவிஞராகவோ ஒரு எழுத்தாளராகவோ நமக்கு தெரிய வந்தாங்க. பட் இன்னைய சமூக ஊடகங்கள் வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஒவ்வொருத்தருமே ஒரு எழுத்தாளராகவும் ஒவ்வொருத்தருமே ஒரு கவிஞராகவும் பரிணமிச்சிருக்கிறோம். நம்மளை சுத்தி நடக்கிற ஏதோ ஒரு விஷயங்கள் நம்மளுக்கு அது பிடிக்கல, ஏதோ ஒரு சமுதாயத்துக்கு எதிராக இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது அதுக்கு எதிராகவோ இல்லை அது ஆதரவாகவோ நம்ம குரல் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அதை வந்து ஒரு பதிவாவோ இல்லைன்னா வந்து குரல் பதிவாவோ வெளியிடுறோம். பட்டு நம்ம தமிழ்நாட்டில் தான் வாழறோம், தமிழில் தான் பேசுகிறோம். ஆனால் தமிழை பிழையின்றி பயன்படுத்துகிறோமா அப்படின்றது ரொம்ப பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா ரொம்ப படித்தவங்கள்ல இருந்து படிக்காதவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த சந்தேகம் இருக்குது. இந்த சுற்றி இவங்களை சுற்றி ஒட்டியிருக்காங்க இல்லையா, நம்ம அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் அப்படின்னு நம்ம போட்டோம்னா அவங்க உடனே நன்றிகள்னு அப்படின்னு போடுறாங்க. பட் அது சரியா அப்படின்னு அவங்க யோசிக்கிறது கிடையாது. இதுக்காக என்ன பண்ணலாம், திரும்பவும் போயிட்டு ஸ்கூல்ல போயிட்டு ஆ இருந்து திரும்பவும் படிச்சுட்டு வரலாமா, நான் தமிழை வந்து முறையா பயன்படுத்தணும், நான் வந்து ப்ராப்பரா இனிமேல் பேச போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை இதுக்கப்புறம் போய் நம்மளால படிக்க முடியாது. பட் இது எல்லாத்துக்கும் ஒரு சிறந்த தீர்வா ஒரு அருமையான தொகுப்பா இந்த புத்தகத்தை நமக்கு தொகுத்து கொடுத்திருக்கிறாரு நம்மளுடைய அன்பு சகோதரர் சம்பத்குமார் அவர்கள். இந்த நூலை வந்து அறிமுகப்படுத்துறது தான் எனக்கு வேலையா சொல்லியிருந்தாங்க. பட் நூலை அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடி இந்த நூல் ஆசிரியரை பத்தி நான் அறிமுகப்படுத்தணும். அந்த நூல் ஆசிரியரை அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடி அவரும் நானும் எந்த வகையில சம்மந்தப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லணும். நான் வந்து ஒரு ஆசிரியர், ஒரு 12 ஆண்டு கால ஆசிரியர் பணியில 4 ஆண்டுகள் வந்து நான் சதுரங்கப்பட்டினத்துல நடுநிலை பள்ளியில ஆசிரியரா வேலை செஞ்சிருக்கிறேன். அதுக்கு முன்னாடியும் சில ஊர்களில் வேலை செஞ்சிருக்கிறேன், அதுக்கப்புறமும் சில ஊர்களில் வேலை செய்யறேன், இனிமேலும் நிறைய ஊர்ல வேலை செய்வேன். ஆனா சதுரங்கப்பட்டினத்துல எனக்கு கிடைச்ச அந்த அனுபவம் எப்பவுமே வந்து ஒரு தனித்துவமானதுன்னு சொல்வேன் நான். ஏன்னா ஒரு மாணவர்களுக்கு கற்றல் கற்பித்தல் நம்ம மேற்கொள்றோம்னா அது வந்து ஆசிரியர் சார்ந்ததோ இல்ல மாணவர் சார்ந்ததோ கிடையாது.
ஆசிரியர், மாணவர், பெற்றோர்கள் என்ற ஒரு முக்கோண செயல்பாடு. ஒரு ஆசிரியர் எந்த அளவுக்கு வந்து எஃபோர்ட் போடுறாங்களோ, மாணவர்கள் எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறாங்களோ, அதே அளவு சப்போர்ட் நம்மளுக்கு பேரண்ட் கிட்ட இருந்து கிடைக்கணும்னு நம்ம எதிர்பார்ப்போம். அந்த மாதிரி முழுக்க முழுக்க சப்போர்ட் கிடைச்சது அப்படின்னு பார்த்தோம்னா எங்களுக்கு அந்த சதுரங்கப்பட்டினம் அப்படின்ற ஊர். ஸோ அந்த ஊர் மக்கள் வந்து எப்பவுமே வந்து அவங்களுடைய மாணவர்கள், அவங்களுடைய குழந்தைகள் நலன் சார்ந்து இயங்குற, அது வந்து ஒரு ஆசிரியரோட பார்வையில நான் அதை வந்து முழுக்க முழுக்க சொல்றேன். நீங்க இந்த ஊர்லயே இருக்கிறதுனால அது உங்களுக்கு எப்படின்னு தெரியல, பட் ஒரு ஆசிரியரோட பார்வையில சதுரங்கப்பட்டினம் மக்கள் மாதிரி ஒரு ஒத்துழைப்பு கொடுத்த, முழு ஒத்துழைப்பு கொடுத்த, அதுவும் ஒரு அரசு பள்ளிக்கு ஆசிரியர்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த பெற்றோர்களை நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. சதுரங்கப்பட்டினத்துல இருந்து இப்ப நிறைய பேர் வெளியில போயிட்டோம். ஆனாலும் நாங்க எல்லாரும் பேசிக்கும் போது நாங்க சொல்றது, இப்ப நான் சென்னையில வேலை செய்யறேன், பட் சென்னையில கிடைக்காத பேரண்ட் சப்போர்ட் எனக்கு சட்ராஸ்ல கிடைச்சது. அதுதான் நாங்க சொல்லிப்போம், சட்ராஸ் பேரண்ட்ஸ் நமக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்ணாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க ஒன் ஆஃப் the parent, இவங்கெல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. அவ்வளோ கொரோனா காலத்துல கூட நாங்க ஆன்லைன் கிளாஸ் எடுத்திருக்கோம், அவங்க வீட்டுக்கு போய் கிளாஸ் எடுத்திருக்கிறோம். நாங்க ஒர்க் ஷீட்ஸை பிடிஎஃப் அனுப்புவோம், உடனே அவங்க பிரிண்ட் அவுட் எடுத்து எழுதி மாஸ்க் எல்லாம் போட்டுட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து சதுரங்கப்பட்டினம் மக்கள் வந்து கல்வியில மிகுந்த ஈடுபாடு கொண்டவர்களாகவும் இருக்காங்க. கல்வியில மட்டும் இல்ல, நிறைய சமுதாய செயல்பாடுகள்லையும் நிறைய சமூக ஆர்வலர்களை கூட நான் இங்க பார்க்க முடியுது. ஸோ அந்த சதுரங்கப்பட்டினத்துல நாங்க எல்லாரும், நாங்களாம் பிழைக்க தானே வரோம் இந்த ஊருக்கு, நாங்க எல்லாம் விட்டுட்டு போயிட்டோம். பட் எங்களுடைய பணியை தொடர்ந்து செய்யற ஒரு வேலை, இப்படிதான் நானும் அந்த ஆசிரியரும் தொடர்பு பட்டிருக்கதான் நான் நினைக்கிறோம். அந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு தினந்தோறும் திருக்குறள் வகுப்பு எடுக்கிறார். ஸோ வந்து அவர் ஆனந்த் அவர்கள் சொன்ன மாதிரி ஒரு நாள் ரெண்டு நாள் செய்யறது பெரிய விஷயம் கிடையாது, அதை அவர் தொடர்ந்து செய்யறாரு. ஒரு விஷயத்த ஆரம்பிக்கிறது நம்ம எல்லாரும் கூட, உனக்கு நியூ இயர் வருதா, இன்னைக்கு ஒரு ரெசல்யூஷன் எடுக்கிறோம், நம்ம இதை பண்ணலாம் அப்படின்னு நம்ம எல்லாருமே ஆரம்பிக்கிறோம். பட் அதை தொடர்ந்து செய்யறோமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். இந்த 369 நாளா அவர் செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னும் போது அது ரொம்ப பெரிய பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். நம்ம வந்து இன்னைக்கு சொசைட்டில வந்து இவங்க தான் வந்து பெரிய எழுத்தாளர்கள் அப்படின்னு ஒரு லிஸ்ட் வச்சிருக்கோம். இவங்க ஒரு பெரிய எழுத்தாளர்கள், இவங்களோட புக்கு தான் வந்து ரொம்ப நல்லா இருக்கும், அதை எப்படியாவது சென்னை புத்தக கண்காட்சி போன உடனே தேடி வாங்கிடணும் அப்படின்ற மாதிரிலாம் வச்சிருக்கோம். அந்த மாதிரி புத்தகங்கள் முழுக்க முழுக்க வியாபார நோக்கத்தோட இருக்கு. ஆனா எந்த ஒரு சுயநலமும் எந்த ஒரு அவரோட தனக்கு தேவை அப்படின்னு எந்த ஒரு தேவையுமே இல்லாம அவர் வந்து மாணவர்களுக்கு கடந்த 2 வருடங்களுக்கு மேல இலவசமா வகுப்புகள் எடுத்துட்டு இருக்காரு. இதை தாண்டி அவர் வந்து மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமா அவர் வந்து குழந்தைகளுக்கு வந்து தங்க நாணயம் கொடுக்கறதா நான் கேள்விப்பட்டேன். சரி, நான் நினைச்சேன் இது கூட அவருக்கு யாரோ வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, என்ஜிஓவோ இல்லை வேற யாரோ கொடுப்பாங்க போல அப்படின்னு நினைச்சேன். எனக்கு நேத்து தான் தெரிய வந்தது, அதையும் கூட அவரே அவரோட சொந்த மணியில தான் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்காக இந்த மாதிரி ஒரு மனுஷனை உங்க ஊர்ல நீங்க வந்து பெற்றதற்கு நீங்க எல்லாருமே பெரும் பேரு அடைந்திருக்க வேண்டும்.
இது ஒரு சாதாரண அவர் இந்த புத்தகத்துல அவர் குறிப்பிட்டிருக்காரு, மூவகை மக்கள்னு குறிப்பிட்டிருக்காரு. அதுல ஒரு சாரார் முதல் வகை மக்கள் வந்து அவங்க செய்யறத மத்தவங்களுக்கு தெரியாம செய்வாங்களாம். இடது கை கொடுக்கறது வலது கைக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி கொடுக்குறாங்க முதல் வகை மக்களாம். ரெண்டாவது ஒரு வகை மக்கள் நம்ம பார்ப்போம், நிறைய பேர் அரசியல்வாதிகள்ல பெரும்பாலும் இருப்பாங்க. இப்படி இந்த பக்கம் கொடுத்துட்டு இந்த பக்கம் செல்ஃபி எடுத்துட்டு அடுத்தது உடனே ஸ்டேட்டஸ்லயோ இல்லை ஃபேஸ்புக்லயோ போஸ்ட் போடுவாங்க. ஸோ ரெண்டாவது கொடுப்பாங்க, பட் அதை வந்து வெளியில சொல்லிக்கிட்டே கொடுப்பாங்க. அது ரெண்டாவது கேட்டகரி. மூணாவது ஒரு ஆளு கொடுக்குறேன் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு மட்டும்தான் சொல்லுவாங்க. பட் என்ன பண்ண உடனே கடைசி வரைக்குமே கொடுக்க மாட்டாங்க. அந்த மூன்று வகை மக்கள்ல நம்ம முதலாவது வகை மக்களா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த புத்தகத்துல ஒரு தலைப்புல குறிப்பிட்டிருக்கார், மூவகை மக்கள்ல. அது அவர் குறிப்பிட்டது மாதிரி இல்லாம சொல் வேறு செயல் வேறு, உலகின் தலை சிறந்த சொல் செயல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த செயலாக்கத்திலையும் அவர் அதை காட்டிட்டு இருக்காரு. அவர் என்ன அவர் எழுதியிருக்காரோ அதை தான் அவர் வாழ்வியலா கடைபிடிச்சிட்டு இருக்காரு. அவருக்கு பெருசா எந்த தேவையுமே இல்லை அப்படின்ற மாதிரிதான் அவரோட வாழ்வியலை அமைச்சிட்டு இருக்காரு. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆசிரியர் இந்த புத்தகத்தை வந்து 251 தலைப்புகள் இருக்கு இந்த புத்தகத்துல. நம்ம ஏதாவது ஒரு புத்தகத்தை படிக்கும்போது வந்து ஏதோ ஒரு சில விஷயங்கள் வந்து ரொம்ப நல்லா நமக்கு பிடிச்சிருக்கும், அந்த விஷயத்தை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கலாம்னு தோணும், இல்லை எங்கேயாவது எழுதி வச்சுப்போம், இல்லைன்னா நம்ம மெமரியிலையோ இல்லை ஃபோனில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம் இல்லைங்களா. அந்த மாதிரி இந்த புத்தகத்துல ஏதாவது ஒரு லைன் எடுத்து நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம்னா அப்படி உங்களால முடியாது. இந்த புத்தகத்தை எடுத்தீங்கன்னா மொத்தம் 504 பக்கங்கள், 251 தலைப்புகள். இந்த புத்தகத்தை நீங்க எப்பவுமே உங்க கூடவே தான் வச்சுட்டு இருக்கணும். அந்த அளவுக்கு இந்த புத்தகத்துல எழுதியிருக்கிற அத்தனை விஷயங்களும் ரொம்ப சுவாரஸ்யமா. ஒரு சில இப்பதான் நிறைய பேர் நம்ம 2K kids எல்லாம் வந்து பூமர்னு சொல்லிடுறாங்கல்ல, ஏதாவது மொக்கை போட்டோம்னா. அப்படியெல்லாம் கிடையாது, மொக்கையெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம படிக்கும்போது அவ்வளோ ஒரு ஆர்வமா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு நிறைய விஷயங்கள். அதே மாதிரி இன்னொன்று வந்து இப்போ நம்ம யூடியூப்ல ஷார்ட்ஸ் போடுறதுக்காகவும் இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடுறதுக்காகவும் ஒரு சில வரிகள் வந்து ரொம்ப பிரபலமா ஆயிட்டு இருக்கு. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், ஒரு ஆட்டோ போயிட்டு இருக்கு, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் போட்டிருக்கு. கீழே இப்ப சமீபத்துல கட்சி ஆரம்பிச்ச ஒரு தலைவரோட பேர் போட்டிருக்கு. ஸோ என்ன அர்த்தம்னா அந்த கோட்ஸ் வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அவர் சொன்னதா அப்படின்ற மாதிரி எல்லாம் மீனிங் வந்துருது. ஆனா எந்த விஷயம் யாரால சொல்லப்படுது, அதே மாதிரி தீதும் நன்றும் பிறர் தரவாரா திருக்குறள்னு நினைச்சிட்டு இருக்காங்க நிறைய பேரு. அதே மாதிரி அதிவீர ராமபாண்டியர் எழுதிய நறுந்தொகைன்ற ஒரு நூல்ல வர கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே, அதை ஒரு தலைப்பாகவும் எழுதியிருக்காரு. அது வந்து ஔவையார் சொன்னதா வந்து சமூக ஊடகங்கள்ல வலம் வந்து கொண்டிருக்கிறது. ஆனா அது அவங்க சொன்னதில்லை, அது வந்து அதிவீர ராமபாண்டியர் எழுதுனது. ஸோ இந்த மாதிரி ஒரு தெளிவெல்லாம் நம்மளுக்கு எப்போ கிடைக்கும், எதை யார் சொன்னாங்க, எப்படி சொன்னாங்க, அதெல்லாம் நம்மளுக்கு எப்போ கிடைக்கும்னா வாசிப்பின் மூலமா மட்டும்தான் கிடைக்கும். வாசிக்க வாசிக்க தான் வாழ்க்கை வசப்படும் சொல்லுவாங்க. ஆனா வாசிக்க வாசிக்க தான் நம்மளுக்கு என்ன வார்த்தையை பயன்படுத்தணுன்ற வார்த்தையே நம்மளுக்கு வசப்படும். ஸோ நான் தேர்ந்தெடுத்த வார்த்தைகளையும் நம்மளோட சொல்ல வர கருத்துக்களை தெளிவாகவும் மற்றவர்களுக்கு புரியும் வகையில சொல்லணும் அப்படின்னா நம்ம அதிகமான புத்தகங்களை வாசிக்க வேண்டும். அதுக்கு நிறைய புத்தகங்களை தேடி தேடி வாசிக்கணுமான்னு இல்லை, இந்த ஒரு புத்தகத்தை நீங்க வாசிச்சாலே உங்களுக்கு நிறைய தெளிவு கிடைக்கும். திருக்குறளும் புறநானூறும் இப்பதான் வந்து மக்கள் கிட்ட கொஞ்சம் ரீச் ஆயிட்டு இருக்கு. ஆனா அதை தாண்டி அகநானூறு, புறநானூறு, நறுந்தொகை, கலித்தொகை, பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் இருக்க திரிகடுகம், ஏலாதி, சிறுபஞ்ச மூலம், இந்த மாதிரி அவர் இதுல கொடுத்திருக்கிற அந்த மேற்கோள்கள் எல்லா நூல்கள் தமிழ்ல இருக்கிற சங்க இலக்கியங்கள் எல்லாத்தையும் டச் பண்ற மாதிரி எல்லாத்துல இருந்து ஏர் எழுபது, தேவாரம், திருவாசகம் எல்லாத்துல இருந்துமே அவரு அந்த வரிகளை எடுத்து கையாண்டிருக்காரு. அதுக்கு மேட்சிங், அதுக்கு இதாகிற மாதிரி தலைப்புகளையும் அது கதையும் அதுல கொடுத்திருக்கிறார். ஸோ அந்த அளவுக்கு ஒரு தேர்ந்தெடுத்த புத்தகத்தை இதுல நம்மளுக்கு வழங்கியிருக்கிறாரு. அதே மாதிரி தமிழ் வந்து மற்ற பாடங்களோட எப்படி தொடர்பு பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழ்ல வந்து அ ஆ இ ஈ நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அது எந்த காரணத்தினால அது வந்து உயிரெழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம்னா, நம்ம உயிர் வாழ்வதற்கு அடிப்படையான தேவைகள் எதுன்னு பார்த்தோம்னா ஆ அன்னம், அன்னம்னா சாப்பாடு, நம்ம உயிர் வாழ்றதுக்கு சாப்பாடு ரொம்ப முக்கியம். அடுத்தது ஆ ஆடை ரொம்ப முக்கியம். அடுத்தது ஈனா இருப்பிடம், உணவு உடை இருப்பிடம் முக்கியம் இல்லைங்களா. அப்ப அந்த மூணு ரொம்ப முக்கியம்ன்றதுனால அ ஆ இ. அப்புறம் இன்னொரு வகையில அப்படி பார்த்தோம்னா நம்மள உலகத்துல அதிகமா வணங்கக்கூடிய நபர்களா யார் இருக்கணும்னா ஆ அம்மா அப்பா, ஆ ஆசிரியர், இ கடவுள் நம்பிக்கை இருந்தா அது இறைவன் எடுத்துக்கலாம், கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க இயற்கைன்னு எடுத்துக்கலாம். ஸோ இது இந்த பக்கம் பார்த்தாலும் அ ஆ இ, அந்த பக்கம் பார்த்தாலும் ஆ இ. ஸோ இந்த மாதிரி முக்கியத்துவம் வாய்ந்ததுனாலதான் அந்த எழுத்துக்களை நம்ம உயிருக்கு மேலாக உயிர் எழுத்துக்களா வச்சுட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு கருத்தை அவர் சொல்றாரு. அப்புறம் இன்னொரு தலைப்புல நனி நாகரிகர் யாரு அப்படின்னு சொல்றாரு. இப்பெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வந்தாங்கன்னா காஃபி கொடுத்தா இல்லைங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அந்த காலத்துல என்ன பண்ணிருக்காங்க, அவங்க கண் எதிரிலேயே அதுல ஒரு விஷத்தை ஊத்தி கலந்து கொடுத்தா கூட அவங்க கொடுத்துட்டாங்களேன்ற மரியாதைக்காக அவங்க வாங்கி சாப்பிடுவாங்க. நம்ம என்ன பண்றோம், இல்லைங்க சுகருங்க வேணாம் அப்படின்னு சொல்லிடுறோம், இல்லைங்க எனக்கு சாப்பிட மாட்டேன், ஆயில் ஃபுட் எனக்கு சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி டீசெண்டாக சொல்லிடுவோம். ஆனா அந்த காலத்துல அவங்க கொடுத்துட்டாங்களே அப்படின்ற ஒரு மரியாதைக்காகவே வாங்கி சாப்பிடுவாங்களாம். ஸோ இதை தான் வந்து நனி நாகரிகர் அப்படின்ற ஒரு தலைப்புல அவர் சொல்லியிருக்காரு. இன்னொன்னு வந்து வந்தேரிகள், அரசியல் மேடைகள்ல பெருசா பேசுறது வந்தேரிகள், அது ஏதோ ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி பேசிட்டு இருக்காங்க. நம்ம வந்தேரிகள்னா முதல் வந்தேரிகளே நம்ம தான் அப்படின்னு ஆசிரியர் குறிப்பிட்டிருக்காரு. ஏன்னா நிறைய நாடுகளுக்கு, மலேசியா, இலங்கை போன்ற நாடுகளுக்கு முதல்ல குடிபெயர்ந்து போனது தமிழர்கள் தானா. ஸோ அந்த நாட்டுக்கு நம்ம தான் வந்தேரிகள். ஸோ வந்தேரிகள்ல ரெண்டு வகையா இருக்கிறதாவும் சொல்றாரு. வந்தேரிகள் வந்து வயிற்று பிழைப்புக்காக வாழ வரவங்க ஒரு வகை வந்தேரி, இன்னொன்னு வந்து வந்துட்டு நம்மளையே ஆட்சி செய்ய நினைக்கிறவங்க இன்னொரு வகை வந்தேரி. ஸோ அந்த மாதிரி வாழணும்னு வரவங்களை வந்து வாழ வைக்கலாம், நம்மளை ஆளணும்னு வரவங்கள என்ன பண்ணலாம், ஓகே.
ஓட வைக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி நிறைய தலைப்புகள் சொல்லியிருக்காரு. இன்னொன்னு வந்து தமிழ்ல கையொப்பம் இடுவோம் அப்படின்னு சொல்றாரு. நீ தமிழ்நாட்டுல பிறந்ததுனால தமிழன் ஆயிட மாட்ட, தமிழ் பேசுறதுனால தமிழன் ஆயிட மாட்ட, நீ தமிழ்ல கையொப்பம் இட்டா மட்டும்தான் தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமாவே சொல்லியிருக்காரு ஒரு தலைப்புல. இன்னொன்னு வந்து தமிழ்ல வந்து தலைப்பு எழுது, நம்ம ஆளுங்க நிறைய பேர் பார்த்தோம்னா ஃபார் எக்ஸாம்பிள், அவங்களோட அப்பா பேர் வந்து முனுசாமியா இருக்கும், அவரோட பேர் குமாரா இருக்கும். அவர் என்ன எழுதணும்னாக்கா மு குமார்னு எழுதணும். ஆனா அவர் எழுதும்போது எம்னு இங்கிலீஷ்ல போட்டுருவாரு, பேரை மட்டும் தமிழ்ல குமார்னு எழுதுவார். இன்னும் ஒரு சில பேர் ஒரு படி மேல போய் அந்த எம்ன்றது ஏ ஏ இம் எம்னு போடுறாங்க இல்லையா, அவங்களெல்லாம் ரொம்ப திட்டுற மாதிரியே எழுதியிருக்காரு. தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் எழுதி தொலையாதீங்க. எம் உங்களோட தலைப்பு எழுத்து என்னவோ அதை தமிழ்ல தெளிவா எழுதுங்க அப்படின்னு சொல்றாரு. கையொப்பம் இடுறதை கண்டிப்பா கையொப்பம் தமிழ்ல இடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஐம்பூதங்கள், நிலம், நீர், காற்று, நம்மளுக்கு எது முக்கியமோ அதே மாதிரி நம்மளுடைய உயிர் வாழ்வதற்கு எது அந்த சூழ்நிலைக்கு, ஓகே சாரி, ஆயிரத்தில் ஒருவன் யாரு அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆயிரத்தில் ஒருவன் யாரு? எம்ஜிஆரா கார்த்தியா? ரெண்டு பேருமே இல்ல. கம்பரை ஆதரித்த வள்ளல் யாருன்னு நம்மளாம் பத்தாவதுல ஒரு கேள்வி படிச்சிருப்போம். யாரு? சடையப்ப வள்ளல். அந்த சடையப்ப வள்ளல் தான் ஆயிரத்தில் ஒருவன் அவர் குறிப்பிட்டிருக்காரு. ஏன்னா கம்பர் வந்து எதுவுமே இல்லாதப்ப வந்த போதும் கூட அவர் முழுமையா ஆதரிச்சு அவர் அத்தனை பாடல்களை எழுதுறதுக்கு முழு ஆதரவு தந்தவர் சடையப்ப வள்ளல் தானா. ஸோ அப்படின்னும் போது கம்பரை வந்து ஒரு அரண்மனையில அவரோட பாடல்களை அரங்கேற்றம் செய்யறதுக்காக கூப்பிடுறாங்க. அப்படி கூப்பிடும்போது கம்பர் என்ன பண்றாரு, ஒரு 100 பாட்டு பாடுறாரு. ஒரு பாட்டு சடையப்ப வள்ளலை வந்து போற்றி பாடுறாரு. மறுபடியும் 100 பாட்டு போடுறாரு சடையப்ப வள்ளல். உடனே அங்க இருந்தவங்கள, ஏப்பா நிறுத்துப்பா, என்னப்பா நீ பாட்டு பாடுறேன்னு சொல்லிட்டு அவரை பத்தி பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு, இல்ல எனக்கு முழு ஆதரவு கொடுத்தது அவர் தான், நான் அதனால அவரை பத்தியும் பாடுவேன் அப்படின்றாங்க. ஆனா அரங்கத்துல இருக்கவங்க ஒத்துக்கல, இல்ல அப்படியெல்லாம் நீ பாடக்கூடாது, முழுமையா வந்து அந்த நாட்டு மன்னனையோ நாட்டு மக்களை பத்தி தான் பாடணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படி இப்படின்னு ஒரு பஞ்சாயத்து வந்து என்ன சொல்லிட்டாங்க, சரி நீ பாடுறதான் பாடுற, 1000 பாட்டுக்கு ஒரு தடவை உங்க ஆளை பத்தி பாடிக்கோ அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ 1000 பாட்டுக்கு ஒரு முறை வந்து அவர் என்ன பண்றாரு, சடையப்ப வள்ளலை போற்றி பாடுறார். அப்போ கம்பர் பாடுற 10,569 பாடல்கள்ல 1000 பாடல்களுக்கு ஒரு முறைன்னு சொல்லிட்டு 10 பாடல் வந்து சடையப்ப வள்ளலை வந்து போற்றி புகழ்ந்து பாடியிருக்கிறாரு. ஸோ அதை தான் வந்து ஆயிரத்தில் ஒருவன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆயிரத்தில் ஒருவன் இனிமேல் யாராவது கேட்டா சடையப்ப வள்ளல், அதுல தெளிவா இருங்க. அதே மாதிரி கோவிலா கோயிலா, கோவிலா கோயிலா, அரசு மேல்நிலை பள்ளியா அரசினர் மேல்நிலை பள்ளியா, நன்றியா நன்றிகளா, நன்றிதானா, வாழ்த்துகளா வாழ்த்துக்களா. ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வீட்டு வாசல்ல பெருசா கோலம்லாம் போட்டுட்டு வாழ்த்துக்கள்னு போட்டா 4 பேர் கூப்பிட்டு என்னம்மா இக்கு போடாம இருக்கிற, ஸ்கூல்ல டீச்சரா இருக்கிற இக்கு கூட போடலையம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, அப்போ நமக்கு தெரிஞ்சிருந்தா கூட அதை சொல்றதுக்கு நம்மளுக்கு அசிங்கமா இருந்துச்சு. பட் இப்போ என்ன ஆயிடுச்சு, நம்மளே எல்லாருமே தெளிவாயிட்டோம், வாழ்த்துக்கள் தான் போடுறோம். இப்போ வர நிறைய ஒரு 90% பேர் மக்கள் மாறிட்டாங்க. அதே மாதிரி விவரமா விபரமா, நாள்களா நாட்களா, ஐந்தா ஐந்தா, தமிழ்நாடு அரசா தமிழ்நாட்டு அரசா, தமிழ்நாட்டு அரசு தான் கரெக்டு. பட் இன்னும் தமிழ்நாடே அரசே வந்து இன்னும் மாறல. ஆனா சரியான எழுத வேண்டிய பதம் வந்து தமிழ்நாட்டு அரசு தான். அதே மாதிரி ஒரு கதை நம்ம சொல்லணும்னா காலங்காலமா எப்படி சொல்லுவோம்?
ஒரு ஊர்ல, ஒரு ஊர்லன்றதே தப்பு தான். எப்படி சொல்லணும்? ஓர் ஊரில் அப்படின்றது தான் சரி. அதே மாதிரி பன்னிரெண்டா பன்னிரெண்டா, நான் 12ஆம் வகுப்பு படிக்கிறேன்னா 12ஆம் வகுப்பு படிக்கிறேனா அப்படின்ற ஒரு தெளிவு. காவிரியா காவேரியா, அது மேடம் சொல்லிட்டாங்க. அதே மாதிரி பட்டினமா பட்டணமா, சதுரங்க பட்டினமா பட்டணமா, ஓகே. சோறா சாதமா? சோறு தான், புளி சோறு தான், சரிங்களா? தயிர் சோறு தான், ரைஸ். இனிமேல் சோறு தான் அது, சரிங்களா? இந்த புத்தகம் நீங்க படிச்சதுக்கு அப்புறமா அது சோறு மட்டும்தான், சாதமும் இல்லை ரைஸும் இல்லை. அதே மாதிரி எத்தனையா எத்துணையா. ஸோ இதுக்கு எந்த ஒரு தெளிவுமே நான் கொடுக்கல. இந்த புத்தகத்துல மொத்தம் 251 தலைப்புகள். இதை படிச்சீங்கன்னா குறைந்தது ஒரு 100 இடத்துலயாவது உங்களை நீங்களே மாத்திக்கணும்னு தோணும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு தெளிவும் வந்துடும். பா அவரே எழுதிட்டாரு, இனிமேல் நம்ம வந்து சந்தேகமே பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு டீச்சரா இருக்கும், ஒரு கவரிங் லெட்டர் எழுத சொல்லுவாங்க. எழுத சொல்லும்போது பொருள்ல வந்து எழுதணும், விடுமுறை கோருதல் தொடர்பாக. உடனே எங்க டீச்சர்ஸ்க்கு டவுட் வந்துடும், கோருதல் இந்த ரூ வருமா, இடையின ரூ வருமா, வல்லின ரூ வருமா அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் காலங்காலமா பயன்படுத்துறது தான், எழுதுறது தான், ஆனாலும் அந்த சந்தேகம் அங்க வந்து நிற்கும். அதே மாதிரி ஆவண செய்யுமாறு பணிந்து கேட்டுக்கொள்கிறோம் அப்படி சொல்லும்போது ஆவண அந்த இடத்துல வந்து டன்னகரம் வருமா ரன்னகரம் வருமா, இந்த மாதிரி ஒரு சந்தேகங்கள்லாம் எல்லாருக்குமே இருக்கு. இப்போ நம்ம ரொம்ப படிச்சிருக்கிறோம் அப்படின்றதெல்லாம் தாண்டி நம்ம எல்லாருக்குமே ஒரு தெளிவு தேவைப்படுது. அந்த தெளிவுக்கெல்லாம் ஒரு பெரிய தீர்வாதான் இந்த புத்தகத்தை நமக்கு கொடுத்துருக்காரு. முழுக்க முழுக்க அவர் தமிழால வளர்ந்து தமிழுக்கு தொண்டு செய்யணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட இந்த புத்தகத்தை வடிவமைச்சிருக்காரு. அவர் எடுத்துட்டு வந்து நம்ம கையில கொடுத்துட்டாரு. ஒரு கம்பெனில என்ன பண்ணுவாங்க, ஒரு ப்ராடக்டை செஞ்சு எடுத்துட்டு சேல்ஸ் மேனேஜர்ஸ் கிட்ட கொடுத்துருவாங்க இல்லையா? அடுத்து சேல்ஸ் மேனேஜர்ஸ் என்ன பண்ணணும், ஏதாவது பொய்யெல்லாம் சொல்லி விற்பாங்க. ஆனா நம்ம பொய்யெல்லாம் சொல்ல தேவையில்ல. இதுல இருக்கிற விஷயங்களை, நிறைவான விஷயங்களை சொன்னாலே போதும். இது அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சென்றாலே தமிழை நம்ம தமிழுக்கு நம்ம செய்யற அது ரொம்ப பெரிய ஒரு பணியா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்னு, ஆனந்த் அவர்கள் என்னுடைய அன்பு தோழர் பதிவு செய்த மாதிரி இந்த புத்தகத்தை வந்து என்னுடைய தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து அவங்களோட திருமணத்துல வந்து பரிசா கொடுக்கணும், அதுக்கு வந்து ஒரு 1000 புத்தகங்கள் வந்து நான் கொடுக்க போறேன், எல்லாருக்கும் வரவங்க எல்லாருக்கும் கொடுக்க போறேன், ஏதாவது ஒரு புத்தகத்தை பரிந்துரை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நான் அந்த டைம்ல தான் இதோட அந்த லேஅவுட் படிச்சுட்டு இருந்தேன், பிடிஎஃபா படிச்சுட்டு இருக்கும்போது இந்த புக் ரொம்ப நல்லா இருக்கு, நீங்க கொடுங்க, எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள புக்கா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஸோ அவங்க கேட்டாங்க, இவ்வளோ பெரிய புக்கு வந்து என்னால் போட்டுக்க முடியாது, அவர்கிட்டயும் வாங்க முடியாது, காசு ரொம்ப அதிகமா இருக்கும், நீங்க வேணா அவர்கிட்ட கேளுங்க, இதுல குறைஞ்ச ஒரு 50 தலைப்புகளோ 100 தலைப்புகளோ நாங்களே எங்களோட பப்ளிஷர்ல யார்கிட்டயாவது கொடுத்து நாங்கள் பதிப்பு போட்டிருக்கோம், நீங்க கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தோணுச்சு, எப்படி இவங்களால இப்படிலாம் கேட்க முடியுது, ஒரு ஆத்தர் எழுதியிருக்காரு, அவர்கிட்ட காசு கொடுத்து புக்கு வாங்கணும்னு இல்லாம இவங்க எப்படி கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க சார், அவரும் கேட்டவனும் ஒரு பெரிய ஆளுன்றதுனால அவர்கிட்ட எதுவும் என்னால் விவாதம் செய்ய முடியல. சரிங்க சார் நான் கேட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு வச்சுட்டு அடுத்து ஆனந்துக்கு கால் பண்ணி இந்த மாதிரி கேட்கறாங்க அப்படின்னு சொன்னேன். அவரும் அதே தான் சொன்னார், அது எப்படிப்பா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இருந்தாலும் நீங்க ஒரு நல்ல எழுத்தாளர் வந்து அவரோட எழுத்துக்களை எப்பவுமே விற்க நினைக்க மாட்டாரு, விதைக்கணும் தான் நினைப்பாரு. இது ஒரு 1000 பேர் கையில போகுது அப்படின்னு சொல்லும்போது அவர் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு, நீங்க கேட்டு பாருங்க அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரி ஆனந்த் வந்து சம்பத் அண்ணா கிட்ட கேட்டிருக்காங்க.
கேட்டதும் அவர் சொல்லியிருக்காரு, எத்தனை வேணா போட்டுக்கோங்க, என்ன வேணா பண்ணிக்கோங்க, என் புக்கு ஒரு 1000 பேர்கிட்ட போனா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுலயும் ஒரு படி மேல போயிட்டு இந்த புத்தகத்தோட கடைசி அட்டைப்படத்துல வந்து என்னோட தகவல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்துட சொல்லுங்க, மணமக்களோட தகவல்கள்லாம் என் போட்டுக்க சொல்லுங்க. ஸோ இந்த காலத்துல இப்படி ஒரு தமிழ் தொண்டு ஆற்ற நம்ம படிச்சிருக்கோம், தமிழ் தொண்டு ஆற்றுனாங்க ஜியு போப்பு, கால்டுவெல், யார் யாரோ படிச்சிருக்கோம் இல்லைங்களா, வீரமாமுனிவர்லாம் படிச்சிருக்கோம் இல்லைங்களா. நம்மளுடைய சம காலத்துல நம்மிடையே இயங்கி கொண்டிருக்கிற அந்த சகோதரருக்கு ஆதரவு கொடுத்து இந்த புத்தகத்தை பல கரங்களில் தவழ செய்வதே அவருக்கு நம்ம செய்யற ரொம்ப பெரிய தொண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்துல நான் எதுவுமே உள்ள போய் டீப்பா உங்களுக்கு எதுவுமே சொல்லலை. ஏன்னா நீங்க எல்லாருமே படிக்கணும், இதுல இருக்கிற அத்தனை தலைப்புகளையும் நீங்க வாசிக்கணும். இந்த புத்தகத்தை ஒரு சில புத்தகங்களை வந்து ஒரு புனித நூல் சொல்லுவாங்க இல்லையா, அவங்க கூடயே வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாரும் நீங்க உங்க கூடயே வச்சுக்கணும், எல்லாரும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.